வணக்கம் நண்பர்களே. இந்த பயோநேச்சர் கம்பெனி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணோம். அதை ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக உருவாக்கணும். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை பார்த்துருக்கு இந்த கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நம்ம வந்துட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கும் மற்றும் வியாபார நண்பர்களுக்கும் இதுவரை சிறப்பான ஒரு பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு வருடங்கள் முடிஞ்சிருக்குங்க. பதிமூணு வருடங்கள் முடிஞ்சு பதினாலாவது வருஷத்துல நாங்கள் வந்து கால் எடுத்து வைக்கிறோம். இதற்கு ஆதரவு தந்த அனைத்து வியாபாரிகளுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் எங்களோட நன்றி நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்க எங்கெல்லாம் பிசினஸ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஒரு பகுதி கர்நாடகா, ஒரு பகுதி மகாராஷ்டிரா, இது இல்லாம நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்டு ஹிமாச்சல், இது வந்து இந்தியாவில் இந்த பகுதியில் எல்லாமே நம்ம வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாம வியட்நாமுக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க. இப்போ இது எல்லாமே எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட இருக்கிற அனைத்து மக்களும் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம எனது குடும்பம் மற்றும் விவசாய நண்பர்கள், வியாபார அதாவது டீலர்ஸ், வியாபார நண்பர்கள் அனைவரும் ஒத்துழைச்சதால் தான் இது இந்த வெற்றி சாத்தியமாயிடுச்சு. இதை தொடர்ந்து நாங்கள் வந்து நல்ல முறையில் பண்றதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும் போதும் ஒவ்வொரு புது ப்ராடக்ட் நம்ம வந்து தந்துட்டு இருக்கோம். இந்த வருஷமும் ஒரு மூன்று புது ப்ராடக்டை நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இது இல்லாம புதுசாக நம்ம வந்து ஹிமாச்சல்லையும் காஷ்மீர்லையும் தொழிலை தொடங்கி இன்னைக்கு அங்கே லைசன்ஸும் எடுத்துட்டோம். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு பயோ ஸ்டிமுலண்ட்டுக்கு லைசன்ஸ் வந்துருச்சு. ஜி டூ ஜி த்ரீ இல்லாம லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஜி டூ ஜி த்ரீ காலாவதி ஆயிடுச்சு. ஜூன் ஒரு பதினேழுக்கே காலாவதி ஆயிடுச்சு. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு லைசன்ஸும் நமக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு தொழிலா இந்த பயோ ஸ்டிமுலண்ட் தொழில் நடந்துட்டு இருக்கு. அதுல நம்மளும் நல்ல முறையில சிறப்பா லைசன்ஸோட பொருள்களை தரோம். வருங்காலங்கள்ல பாத்தீங்கன்னா லைசன்ஸ் இல்லாம தொழில் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். அதுக்காக விவசாய பெருமக்களும் வியாபார நண்பர்களும் எங்களுக்கு சிறந்த முறையில் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த நல்ல ஒரு தருணத்தில் உங்களோடு இருப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே.